Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாளிலே மறுபடியும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த புதிய நாள் காலை வேளையிலே, இந்த உயிர்த்தெழுந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை உங்களோடு சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க நான் ஆசைப்படுகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த நாளிலும் அப்போஸ்தலர் நடபடிகள் பதினாறாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தை உங்களுக்காக வாசித்து ஜெபிக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் நடபடிகள் பதினாறாம் அதிகாரம் முப்பதாம் வசனம், அதில் பிற்பகுதியில, ஆண்டவமாரே ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றான். ஆண்டவமாரே ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு சிறைச்சாலைக்காரன் ஒரு கைதியை பார்த்து கேட்ட ஒரு கேள்வி. ஒரு சிறைச்சாலையில அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரு சிறைச்சாலைக்காரன் கைதி, குற்றவாளி என்று அநேக அடிகள் அடித்து சிறையில போடப்பட்டிருக்கிறதான அந்த கைதியை பார்த்து கேட்கிற, ஆண்டவமாரே ரட்சிக்கப்பட நான் என்ன செய்ய வேண்டும்? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே இந்த வார்த்தை நான் பத்தி சொல்ல போனா அந்த ஹிஸ்டரியை நம்ம கொஞ்சம் திரும்பி பார்க்கணும். என்ன பார்க்கணும்? ஹிஸ்டரியில பாருங்க, பவுலும் சைலஸ் சீலாவும் ரெண்டு பேரும் ஊழியத்துக்கு கடந்து சென்றுகிறார்கள். பவுலை பத்தி நமக்கு தெரியும், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டதான ஒரு பாத்திரம். கிறிஸ்தவர்களை துன்புறுத்தி கொண்டிருக்கும் பொழுது, கிறிஸ்தவர்களை உபத்திரப்படுத்தி அடிகளை அடித்து கொண்டு அவர்களை சிறையில் அடைத்துக் கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் தமஸ்கு நேர் தெருவிலே அவனை சந்தித்து கொண்டு வந்து ஊழியத்து கொண்டு வந்து இப்ப அவன் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட நேரத்துல ஒரு இடத்துல அவன் சுவிசேஷம் அறிவிக்க போன போது அவனை பிடித்து அநேக அடிகள் அடித்து இவன் கலகம் பண்ணுகிறான் என்று சொல்லி பொய்யான வார்த்தையை நம்பி அன்றைக்கு இருந்த ரோம அரசாங்கம் அவனை என்ன செய்ய அநேக அடிகள் அடித்து அவனை சிறைச்சாலையிலே கொண்டு போட்டது. சிறைச்சாலையில போடப்பட்ட அந்த பவுலும் சீலாவும், அந்த சிறைச்சாலை நிறைய பேர் இருக்கிறாங்க, இவனும் கொண்டு போட்டு தள்ளிட்டாங்க. நடு ராத்திரி பனிரெண்டு மணி இருக்கும். திடீர்னு இவங்க பாட்டு பாடி தேவனை ஆராதிக்க ஆரம்பித்தார்கள். ஜெபம் பண்ணி தேவனை துதிக்க ஆரம்பிச்சாங்க. நைட்ல பன்னெண்டு மணி, சிறைச்சாலை கதவுகளெல்லாம் மூடி இருக்கு. இங்கே ஒரே பாட்டு சத்தம், பயங்கர சத்தம், பாட்டு சத்தம் கேட்குது, பாடல் பாடல் நடக்குது. அதுக்கு முன்பா பார்த்தீங்கன்னா இந்த பவுலை சீலாவையும் கட்டி வச்சிருக்காங்க. தொழு மரத்துல கட்டுறாங்க. தொழு மரம் என்றால் கைகள் தனியா கால்கள் தனியா இப்படி கட்டி நீட்டி வச்சு கட்டிடுவாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில வாய் மட்டும்தான் கட்டல, மிச்சம் எல்லாம் கட்டப்பட்டிருக்குது. என்ன பண்ண தெரியும். இந்த சூழ்நிலையில கர்த்தரை துதித்து பாட ஆரம்பித்தார்கள். நைட்ல பன்னெண்டு மணி, நடு ராத்திரி என்று சொல்லப்பட்டிருக்கு. நேற்று பாட ஆரம்பித்த பொழுது ஆண்டவர் இறங்கி வந்து சிறைச்சாலை கதவுகள் அசைக்கப்பட்டது, கட்டுகள் உடைந்தது, கதவுகள் திறந்தது, எல்லாம் அப்படியே ஓப்பன்ல கிடக்கு. திடீர்னு பாருங்க, இந்த சிறைச்சாலைக்காரன் தூங்கிட்டு இருந்தவன் திடீர்னு எழும்பி பார்த்தா எல்லாம் திறந்து கிடக்கு.
உடனே பாக்குறான், ஐயோ எல்லாம் ஓடிட்டாங்க போல நினைச்சு அவன் ஒரு கத்தி ஒரு அவனுடைய ஈட்டி எடுத்து தன்னை குத்தி கொள்ள, தற்கொலை செய்து கொள்ள அவன் அவன் ட்ரை பண்ணும் பொழுது இதை பவுல் பார்த்துட்டான். ஏய், இவனை கெடுதி ஒண்ணு செய்து கொள்ளாதே, நாங்கள் அங்கதான் இருக்கோம், எங்க ஓடலைன்னு கத்துன உடனே இவன் என்ன பண்ணே தெரியல. அப்படி கதவெல்லாம் திறந்து கிடக்கு, ஆனா ஒரு கைதியும் ஓடல. எல்லாரும் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறான், ஜெபம் பண்றவங்களை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவங்க கட்டெல்லாம் உடைஞ்சு போயிடுச்சு. பாருங்க, எல்லா கட்டுகளும் உடைந்த பொழுது பாருங்க, இங்கே ஒரு பெரிய அதிசயத்தை இந்த சிறைச்சாலைக்காரன் பார்த்துட்டு என்ன பண்ணனே தெரியல. பாருங்க, ஒரு கைதி ஓடல. திரும்பி பார்த்து அப்படி விளக்கு கொளுத்திட்டு வந்து பார்க்கறான், எல்லாம் அங்கதான் இருக்கிறாங்க. அப்பொழுதுதான் கேட்டான் ஒரு கேள்வி. என்ன கேள்வி கேட்டான்? ஆண்டவமாரே ரட்சிக்கப்படுது. கொஞ்ச நேரத்துக்கு முன்ன அடிகளை அடித்து காயப்படுத்தி ரத்தம் வருவதை அடித்து அவர்களை துன்புறுத்தி கொண்டு சிறையில அடைச்சாங்க. ஆனா ஒரு ஒரு சின்ன இன்சிடென்ட்டுக்கு பிறகு தலைகீழாய் மாறி போனது. ஏனென்றால் அவர்கள் குற்றம் செய்து வந்திருந்தா ஓடி போயிருப்பாங்க. அவங்க எந்த குற்றமுமே செய்யாம வந்ததுனால அவங்க ஓட வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப பாருங்க, ஒரு கைதி ஆண்டவனா மாறிட்டான். ஆண்டவன் மாறி ரட்சிக்கப்பட என்ன செய்யணும்னு கேட்கிறான். பாத்தீங்களா அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ரட்சிக்கப்படுறதுக்கு என்ன செய்யணும்? ரட்சிப்பு முக்கியம். அப்படியானால் இவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள். ரட்சிப்பு ஒரு மனுஷனுக்கு முக்கியம், பாவ மன்னிப்பு முக்கியம். இன்றைக்கு நம்ம அதெல்லாம் கவனிக்கல. சும்மா சர்ச்சுக்கு போவோம், சும்மா வருவோம். ஆனா ரட்சிப்பை பத்தியோ பாவ மன்னிப்பை பத்தியோ புது வாழ்க்கையை பற்றியோ புது ஜீவனை பற்றியோ நித்திய ஜீவனை பற்றியோ நம்ம நினைக்கிறது இல்லை. ஆனா இவன் கேட்கிறான், நாங்க என்ன செய்யணும்? ஆண்டவமாரே, கைதிகள்லாம் இப்ப போயிடுச்சு, குற்றவாளி எங்க காரியம் போயிடுச்சு, ஆண்டவமாரே என்று கூப்பிடுகிறான். ஆண்டவனே. அவன் ஒரு வார்த்தை சொல்றான். என்ன சொல்றான் தெரியுமா? அடுத்த வசனம் படிச்சா, நீ கர்த்தரா இயேசு கிறிஸ்துவ விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரே ரட்சிக்கப்படுவீங்க. பாத்தீங்களா, ஒரு பெரிய மாற்றம் சிறைச்சாலையில. ஓ, ஒரு சிறைச்சாலைக்காரன் அன்றைக்கு பாருங்க, அன்றைக்கு அவன் மனம் திரும்பினான், ஞானஸ்நானம் எடுத்தான், ரட்சிக்கப்பட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது சரித்திரத்துல. இது நடந்த சம்பவம். The Acts of the Apostle சொல்லும்போது அது நடபடிகளின் புஸ்தகம். ஆண்டவர் பரிசுத்த ஆவியை யோ இந்த மண்ணில ஊற்றின பொழுது, மாமிசமான யாரு மேலும் ஊற்றின பொழுது, பெந்தேகோஸ்தே நாள்ல வந்த அந்த ஆவியானவர் கிரியை செய்து கொண்டே இருந்தார். அன்றைக்கு சபைகள் எப்படி வளர்ந்தது, சபைகள் எப்படி உருவானது என்பதை அவர்கள் பார்த்து கொண்டே இருந்தார்கள். பாருங்க, அப்படியானால் ரட்சிக்கப்பட என்ன செய்ய வேண்டும் என்கிற கேள்வி நமக்கு வேணும். இன்னைக்கு மக்கள் பாருங்க, ரட்சிப்பே இல்லாம இருக்கலாம். பல வருஷமா, பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷமா சர்ச்சுக்கு வரலாம். நான் ரட்சிக்கப்பட்டியா அப்படின்னா என்னன்னே தெரியாது. பாவம் மன்னிக்கப்பட்டதா அப்படின்னா என்னன்னே தெரியாது. ஞானஸ்நானம் எடுத்துட்டியா அப்படின்னா என்னன்னே தெரியாது. அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அப்படின்னு நம்ம இருந்தோமானால் ஒரு உபயோகம் இல்லை, எந்த யூஸும் இல்லை. ஏன்னா ரட்சிக்கப்படுகிறவர்களை அனுதினமும் கர்த்தர் சபையிலேயே சேர்த்து கொண்டு வந்தார். ரட்சிக்கப்பட்ட கூட்டம் தான் சபை. இன்றைக்கு அருமையானவர்களே, நாம் எப்படிப்பட்ட சபையில் இருக்கிறோம்? ரட்சிக்கப்பட்ட கூட்டமா இல்லை ஒரு சங்கமா இருக்கிறோமா? சற்று யோசனை பண்ணுங்க. ரட்சிக்கப்பட என்ன செய்ய வேண்டும்? அடி அடித்தவனை கூட்டிட்டு போலாம். அநேக அடிகளை அடித்தவன் அவனை கூட்டிட்டு போய் காயங்களை கட்டி அதுக்கு மருந்து போட்டு எல்லாம் பண்ணி அவங்களுக்கு உபதேசம் பண்ணி அன்னைக்கு நைட்ல சாப்பிட வச்சு அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து கடைசி என்ன பண்ண தெரியுமா? அவனாலே ஞானஸ்தானத்தையும் பெற்றுக்கொண்டான், ரட்சிக்கப்பட்டான். சோதரம். இன்றைக்கு அருமையான பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே, இந்த உயிர்த்தெழுந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களோடு சொல்லுற ஒரு காரியம், இன்றைக்கு ரட்சிக்கப்படுறதுக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு கேள்வி நமக்கு முக்கியமா இருக்கட்டும். இன்றைக்கு இந்த உலகத்தை என்னதான் இருந்தாலும் ரட்சிப்பு இல்லாட்டா ஒண்ணும் கிடையாது. மனம் திரும்ப இல்லாட்ட ஒண்ணும் கிடையாது. இயேசு கிறிஸ்து வந்தாரு, மனம் திரும்புங்கள் பரலோக சமீபத்திற்கு என்று பிரசங்கம் பண்ணினார். மனம் திரும்புங்கள் பரலோக சமீபத்திற்கு யோவான் ஸ்நானம் பிரசங்கம் பண்ணினார், இயேசு பிரசங்கம் பண்ணினார். இப்படி எல்லாரும் அதே பிரசங்கம் தான். இன்னைக்கு மனம் திரும்புவது மிக முக்கியமாயிருப்பது இருக்குது. ரட்சிக்கப்பட வேண்டும், மனம் திரும்ப. இது கர்த்தர் விரும்புகிறார். இன்றைக்கு பண்றீங்களா? இல்லாட்டா என்னை கேளுங்க, கர்த்தர் இந்த நாட்களை உங்களுக்கு கொடுப்பார். இந்த காலையில புதிய புதிய ஆசீர்வாதத்தை கொடுப்பார், ஒரு புதிய வல்லமையை கர்த்தர் கொடுப்பார். ஒப்பு கொடுக்குறீங்களா? நான் உங்களுக்கு அச்சபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவர், இந்த காலை வேளையில இந்த பிள்ளைகளை எல்லாம் தொடுவீராக. இந்த உயிர்த்தெழுந்த காலை வேளையில புதிய ஒரு ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்ய ஆண்டவரே. ஓ, அந்த சிறைச்சாலைக்காரன் ஆண்டவரே, இந்த அப்படி எப்படி ரட்சிக்கப்பட்டாரோ அதே போல விசுவாசித்து ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்க. வசனத்தை கேட்டு அப்படியே விட்டு விடாதபடி அந்த வசனம் கிரியை செய்யட்டும், ஆசீர்வாதத்தை கொண்டு வரும்படி செபிக்கிறது. காலை வேளையிலே எல்லா பிள்ளைகளையும் இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. தாழ்த்தி உம்முடைய கரங்களை ஒப்புக்கொடு. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆண்டவமாரே, ரட்சிக்கப்பட என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட கேள்வி இன்றைக்கு நாம் பார்த்து கேட்கலாமா? கேட்டு ஆண்டவரே, நான் ரட்சிக்கப்பட என்ன செய்ய சொல்லுவார், சபைக்கு போன்னு சொல்லு. சபைக்கு போயிட்டு இருக்கீங்களா? ரட்சிக்கப்பட்டீங்களா? இல்லாவிட்டால் ஒப்புக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை குடும்பம் ஃபுல்லா கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இன்னொரு logos வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்கும் வரையிலும் தேவன் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.